பலர் கருப்பு நிறத்தை துக்கத்திற்கு மட்டுமே பயன்படுத்துகின்றனர். பெரும்பாலானவர்கள் கருப்பு நிறத்தில் ஆடை அணிய மாட்டார்கள். ஒற்றை காலில் கருப்பு கயிறு கட்டுவதால் ஆபத்தா என்று கேட்டால் கிடையவே கிடையாது என்றுதான் கூற வேண்டும். அவ்வாறு கட்டிக்கொள்வதால் நம்மை சுற்றி இருக்கும் தீய சக்திகள் நம்மளை நெருங்க விடாது. அதே போல செய்வினை சூனியங்கள் யார் வைத்தாலும் நெருங்காது, நம்மை கண் திருஷ்டியும் படாது. அது மட்டுமின்றி சனீஸ்வர பகவானின் பார்வையின் வேகத்தை இந்த கருப்பு கயிறு முழுமையாக குறைக்கிறது. மேலும் கருப்பு கயிற்றில் ஒன்பது முடிச்சுக்கள் போட்டிருக்க வேண்டியது அவசியம். இதனை பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும் அல்லது நண்பகல் பனிரெண்டு மணிக்கும் கட்டலாம். இதனை சனிக்கிழமையன்று கட்டிக்கொள்வது மேலும் சிறப்பினை தரும். வலது காலில் இதனை கட்டிக்கொள்ள வேண்டும். கருப்பு நிற கயிற்றை நாம் கட்டிக்கொண்டிருந்தால் நம்மையும் அறியாமல் நாம் விழுந்தாலும் மிகப்பெரிய ஆபத்து நேராமல் பாதுகாக்கும். நீண்டகால தீராத நோய்கள் இருந்தாலும் உடல்நல கோளாறுகள் இருந்தாலும் கருப்பு கயிற்றை ஆஞ்சநேயர் கோவிலில் வைத்து வழிபாடு செய்து கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த கருப்பு கயிற்றை அணியும் பொழுது இதனை கட்டாயம் துர்காதேவி மற்றும் ஆஞ்சநேயரை மனதில் நினைத்து ராமஜெயம் உச்சரிக்கலாம். எதிர்மறை ஆற்றலின் தாக்குதல் முழுமையாக குறையும். பருவமடைந்த ஆரம்பத்தில் வெளியே செல்லும் பெண்களுக்கு இதனை கட்டி விடுவது மேலும் மிகச் சிறப்பாகும்.